நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வந்து மரண பயத்தை நீக்கும் thoppukaruppu கோவில் தான் வந்து இது. இந்த thoppukaruppu பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கையில் வந்து கதையை வந்து எருமாட்டு தலை மேலே வந்து ஊனியும், இன்னொரு கையில் வந்து கம்பீரமாக அருவாளை ஓங்கியும், பெரிய பெரிய கண்களோட பெரிய மீசையோட பார்த்தீங்கன்னா வந்து கம்பீரமாக 36 அடி உயரத்தில் வந்து இந்த thoppukaruppu வந்து நிற்கிறாரு. இந்த thoppukaruppu கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறை வந்துட்டு போனால் போதும், உங்களுக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வந்து மரண பயம் அப்படின்றது ஒன்று வந்து வரவே வராதான். உங்களுக்கு நீங்க முடியாத கஷ்டமும் தோல்வியும் வந்துட்டு இருக்குன்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து ஒரு முறை வந்துட்டு போங்க. இந்த karuppusaamy அதெல்லாம் வந்து தகர்த்தெறிவாராம். நம்ம நிறைய இடங்களில் வந்து karuppusaamy யை வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் குதிரை மேலே வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த இடத்துல வந்து கம்பீரமாக வந்து நிற்கிறாரு. அவரோட ஆயுதமான அருவாள் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு எதிரிலே வந்து ஒரு 18 அடி உயரத்தில் வந்து மிகவும் பெருசாக வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் இன்னும் பல சிலைகள்லாம் வந்து இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சமுக விநாயகர் வந்து இருக்கார், 5 முகங்கள் கொண்டு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து 6 முகம் கொண்ட முருகர் சிலையும் வந்து நம்ம பார்க்கலாம். அப்படியே வந்து உள்ளே வந்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து இருக்கார். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வந்து அஷ்டலிங்கங்களான 8 லிங்கங்கள் வந்து இருக்குது, 8 திசைகளை குறிக்கும் வகையாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உண்ணாமலை அம்மனுக்கும் வந்து இந்த இடத்துல வந்து சிலையானதை வந்து வச்சுருக்காங்க. நந்திக்கும் இந்த இடத்துல வந்து சிலை இருக்குது. இந்த thoppukaruppu கோவிலில் வந்து 36 அடி உயரத்தில் வந்து சிலை இருக்குது, 5 அடியில் சிலை இருக்குது, 1 அடியிலையும் சிலை இருக்குது. இந்த தோப்பு கருப்புக்கு பார்த்தீங்கன்னா வந்து அமாவாசை பௌர்ணமி காலங்களில் பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெறுமா. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து குறியும் வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறதா வந்து சொல்கிறாங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் இது போல் வந்து thoppukaruppu சிலைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 18 சித்தர்களோட சிலைகள் பார்த்தீங்கன்னா வந்து அமர்ந்தது போல் வந்து சிலை வடித்து வந்து வச்சுருக்காங்க. தோப்பு கருப்போட தங்கச்சியான உக்ரகாளி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிலை வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து உக்கிரமாக வந்து இந்த அம்மன் வந்து இருக்காங்க. அப்படியே வந்து நம்ம பின்புறத்தில் வந்து வந்தோம்னா இது போல் வந்து ஒரு ஆஞ்சநேயர் சிலையும் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க, ஒரு 5 அடி உயரத்தில். இந்த கோவிலில் பழனி ஆண்டவருக்கும் வந்து சிலையானது வந்து வச்சுருக்காங்க. கை கால் நரம்புகள் புடைக்க பார்த்தீங்கன்னா செம்முனிக்கு வந்து இங்கே ஒரு சிலை வந்து இருக்குது. பார்க்கவே வந்து ரொம்பவும் உக்கிரமாக வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து இருக்கார். ஒரு கையில் கதையோடையும் இன்னொரு கையில் அருவாளோடையும். இந்த thoppukaruppu கோவிலில் பார்த்தீங்கன்னா வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பு பூஜையானது போடப்பட்டு அதன் பிறகு வந்து குறியானது சொல்கிறாங்களாம் இந்த கோவிலில். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 1 சித்திரை 1க்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் வந்து இந்த கோவிலில் நடைபெறுமா. இந்த கோவிலில் வந்து சித்திரை மாதத்தில் வர பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து தீமிதி திருவிழாவானது வந்து நடைபெறுதாம். நீங்கள் இந்த மரண பயத்தை போக்கும் thoppukaruppu கோவிலுக்கு நீங்கள் வரணும்னு வந்து நினச்சிங்கன்னா ஆற்காடுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்யாறு ரோட்டில் தான் வந்து இந்த கோவிலானது வந்து இருக்குது. கரெக்டாக சொல்லப்போனால் ஆற்காடுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த கோவிலானது வந்து அமைஞ்சிருக்கு. ஆற்காடு பாலாற்றங்கரை ஓரத்தில் தான் வந்து இந்த கோவிலானது வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவானது வந்து பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த